இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் ஹாலில் எல்லாருமே வக்கீல் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன மேடம் எப்போவுமே குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்வீங்க, நீங்களே இப்போ இந்த முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணுறது, எல்லாம் காலத்தின் கட்டாயம், நம்ம மனசில் நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா அப்புறம் எதுக்கு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தை வந்துட்டு முறைச்சி பார்க்குறாங்க. சரிங்க மேடம், யார் யாருக்கு என்னென்ன சொத்து வந்துட்டு போய் சேரணும் அதை சொல்லுங்கள். நீங்கள் ஒரு தடவை முடிவெடுத்துட்டா அதை இனிமேல் மாற்றிக்க மாட்டீங்க, அதை வந்துட்டு நான் நோட் பண்ணி டாக்குமெண்ட்டாக கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன சொத்துன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட தனியாக சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா அபிராமி அப்புறம் வக்கீல் எல்லாம் வந்துட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு ஐஸ்வர்யா ரியா எல்லாம் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ ஆனந்த் மனசில் நினைக்கிறாங்க, நல்ல வேலைக்கு அம்மா மறுபடியும் சொத்தை பிரிக்க மாட்டேன்னு எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. தனியாக போயிட்டு இப்போ சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்ல அபிராமி எதை சொல்கிறாங்க. அதை சொன்னதை கேட்டதுமே கார்த்தியோட அப்பா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. சரி நான் சொன்னதெல்லாம் வந்துட்டு நாளை காலையில் டாக்குமெண்ட்டாக ரெடி பண்ணி கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல, மேடம் மினிமம் வந்துட்டு 2 டேஸாவது ஆகும் மேடம் அப்படின்னு சொல்ல, நோ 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 உடனே வந்துட்டு ரெடி பண்ணி கொண்டு வாங்க, அர்ஜென்ட்டு நாளை காலையிலே வேணும், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல சரின்ற மாதிரி வக்கீல் வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் கார்த்தியோட அப்பா கேட்குறாங்க, அபிராமி நீ இப்போ வரைக்கும் எடுத்த முடிவில் நான் தலையிட்டதே கிடையாது, ஆனால் இந்த முடிவை வந்துட்டு வெளியில் இருக்க நம்ம பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் பெரிய பிரச்சனை ஆகிடும், நீ சரியான முடிவு தான் எடுத்திருக்கே அப்படின்னு சொல்ல, நான் இந்த குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை தாங்க நான் முடிவாக எடுத்திருக்கேன், இங்கே பாருங்கள் என்னைய வந்துட்டு யார் நினச்சாலும் என்னோட முடிவை மாற்ற முடியாது, யாருக்காகவும் மாற்றிக்கவும் மாட்டேன், பிரச்சனை எது வந்தாலும் அதை வந்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். கார்த்தியோட அப்பா மட்டும் நின்று யோசிச்சுட்டே இருக்காரு. அடுத்த சீனில் அபிராமி சாமி கிட்ட போய் நின்று வேண்டுறாங்க, உன் மேலே பாரத்தை போட்டு தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன், நீ தான் வந்துட்டு நான் எடுத்த முடிவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராம பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு தீபா மைதிலிக்கு மீனாட்சிக்கு சாப்பாடு கொண்டு போகிற மாதிரி தான் சீன் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. சப்பாத்தி எடுத்துகிட்டு போயிட்டு அக்கா உங்களுக்காக சப்பாத்தி பண்ணியிருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, தீபா வயிறே வந்துட்டு ஃபுல்லாக இருக்குது, இப்போ வந்துட்டு சாப்பிட்ற மூடு இல்லை, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி மீனாட்சி சொல்லிடுறாங்க. உட்கார் தீபா கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி தீபா உட்காடுறாங்க. அக்கா இப்போதைக்கு 10 சப்பாத்தி இருக்குது, ஆளுக்கு 5 5, இதுக்கு மேலே வேணும்னா சொல்லுங்கள் நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ தீபா இப்போ இருக்கிற வந்துட்டு மைண்ட் செட்டுக்கு எனக்கு 3 சாப்பிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கும் கம்மியாக போதும் தீபா, நீ பாவம் தீபா, இத்தனை பேத்துக்கும் ஒத்துக்கட்டையாக நின்று சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொல்ல, நீங்களும் முன்னாடி வீட்டில் எல்லாருக்கும் அப்படி தானக்கா பண்ணீங்க, அப்போ உங்களுக்கு கஷ்டம் இருக்காது அப்படின்னு கேட்க, முன்னாடியே தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீ இருந்த, இப்போ தான் வந்துட்டு யாரும் இல்லை, நீ தான் எல்லாருக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அக்கா எல்லாருக்கும் வந்துட்டு வயிறார சாப்பாடு போடுறதுதான்க்கா எனக்கு மனநிறைவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்க, வீட்டில் வந்துட்டு எல்லாருமே சோகமாக தான் இருக்காங்க, முக்கியமாக அத்தை மாமா சொத்தை பிரித்து எழுதணும்னு முடிவெடுத்துட்டாங்களா அதனால தான் அப்படின்னு சொல்ல, என்ன தீபா சொல்கிற சொத்தை பிரிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி கேட்குறாங்க. ஆமாக்கா உங்களுக்கு விஷயமே தெரியாதுல்ல, சொத்தை எல்லார் பேருக்கு பிரித்து எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, மீனாட்சி சொல்கிறாங்க, இந்த காலத்தில் அத்தை இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்களே, நான் இங்கே கல்யாணம் பண்ணி வந்து எனக்கு அடுத்து ஐஸ்வர்யா அந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து பிரச்சனை தான், நான் அவளை எதுவும் கோவமாக பேசிடக்கூடாது, உடனே நான் தனியாக சமைக்க போகிறேன் அப்படி இப்படின்னு ஒரு கலாட்டாவே பண்ணிடுவா. ஆனால் அத்தை சொல்லியிருக்காங்க, என் உசுர் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் ஒத்த சமையல் கட்டு தான், ரெட்டை ஆக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்துட்டு இது நடக்கும், எனக்கு தெரிஞ்சு இதில் ஏதோ பெருசாக ஒன்று அத்தை பிளான் பண்ணிட்டாங்க, இல்லாட்டி அவங்க அப்படி மாத்திர ஆள் கிடையாதே அப்படின்னு சொல்ல மைதிலி சொல்கிறாங்க, ஆமா தீபா எனக்கு அதுதான் தோணுது, உங்கள் அத்தை இப்படி அவ்வளோ சீக்கிரம் இப்படி ஒரு முடிவெடுத்தாங்க அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லை அப்படின்னதும் மீனாட்சி சொல்கிறாங்க, அப்படி உறுதியாக இருந்தவங்க இப்போ இந்த அளவுக்கு முடிவெடுத்திருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ரீசன் இருக்குது அப்படின்னு சொல்ல தீபா சொல்கிறாங்க, நல்ல வழிக்கு அப்பா அம்மா யாருமே இந்த வீட்டில் இல்லை, அவங்க மட்டும் வந்துட்டு இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சாங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்ல, நீ கவலைப்படாத தீபா, அவங்க கோயிலுக்குள்ளெல்லாம் சுற்றிட்டு வர்றதுக்கு எப்படி ஒரு வாரம் ஆயிரும், அதுக்குள்ளே இந்த பிரச்சனையெல்லாம் ஆறி அடங்கிரும் அப்படின்னு சொல்ல, சரிங்கக்கா நீ தூங்குங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆனந்த் சொத்து வரப்போகிற சந்தோஷத்தில் டபக்கு டபக்குன்னு வந்துட்டு ஸ்ப்ரேலாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு ரியா வர்றாங்க. ஆனந்த் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்ல, உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது உங்கள் அம்மா அப்பா கையில் தான் இருக்குது, அவங்க எழுதி கொடுக்க போகிற அந்த சொத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி சரி வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. அந்த பக்கம் வந்துட்டு என்னங்க இன்னும் சோகமாகவே இருக்கீங்க, அதான் சொத்து வரப்போதில்ல அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் எல்லாம் இந்த ஆனந்தால தான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க சொத்து பிரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டதே நீங்கள் தான், நீங்கள் வந்துட்டு வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் பானையை போட்டு உடச்சிடாதீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் பாரு நீ பாட்டுக்கு நான் அன்னைக்கு புத்திக்கெட்டுத்தனமாக பண்ணதே நீ பாட்டு பேசிகிட்டு இருக்காத, எனக்கு இதுலலாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இன்னும் சொத்து பிரிக்கிற ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அருண் பேசுறதெல்லாம் கண்டுக்காம பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மேலே கார்த்தி இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கோவமாக நின்று பார்த்துட்டு இருக்கா. அடுத்து கார்த்தியோட அம்மா அப்பா எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாரும் ஹாலில் ஒன்று கூடிடுறாங்க. அப்புறமேட்டு வக்கீலும் வந்துடுறாங்க. வந்ததுமே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா ஆள் ஆளுக்கு என்னென்ன சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து வச்சிருப்பீங்களா, ஆனந்த் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்ல, எனக்கு ஸ்பின்னிங் மில்லு, ஈஸியாவில் இருக்க பங்களா, அதுவாக்கும் இதுவாக்கும் நோட்டாக்கும் நொசுக்காக்கும் அப்படின்னு எதோ ஏதோ சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அருண் ஆனந்த் சொல்கிறத தான் சொல்லிட்டேன், உனக்கு என்னென்னப்பா வேணும் அப்படின்னு கேட்க அருண் மட்டும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ இவர் என்ன இப்படி அமைதியாகவே நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நைட்டே நாங்கள் பேசி வச்சுட்டோம், நான் வந்து சொல்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி அது இதுன்னு சொல்லிட்டு இந்த வீடு வேணும், என்னதான் இருந்தாலும் இந்த வீடு தானே நம்மளோட கௌரவம் பாரம்பரியம் எல்லாமே, இதில் வந்துட்டு இவர் பேரில் இருக்கிறதா மரியாதை அப்படின்னு சொல்லி சொல்ல கார்த்தியோட அப்பா நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே கார்த்தி உங்கள் அண்ணங்க என்னென்ன வேணும்னு சொல்லிட்டாங்க, உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்க, அண்ணங்க மாதிரி எனக்கு வீடு பங்களா இது எதுவுமே வேணாம், அம்மா அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட இருந்தாலே போதும், இதை விட பெரிய சொத்து எனக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கார்த்தியோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்துட்டு வக்கீல் வரவும் நீங்கள் வாஸ்து காமிங்க, அவங்க உங்களுக்கு என்ன என்ன செய்யுதுன்னு சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்ல Abirami cosmetics company, Abirami spinning mill இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு கடைசி பையனான கார்த்தியோட பேருக்கு எழுதியிருக்கு அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க.
அடுத்து மிச்சத்தையும் படிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, இந்த வீடு வீட்டோட பொறுப்பு எல்லாமே தீபா பேரில் இருக்குது அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யாவுக்கு அப்படியே மூஞ்சியே செத்து போயிடுது. தீபாவும் கார்த்தி எதுக்கு இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி ஷாக்காகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு ரியா ஆனந்துக்கெல்லாம் பயங்கர கோவம். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, அருண் மட்டும் எந்த கோவமே படலை. அம்மா இப்படி எழுதி வச்சிருக்க பார்த்து சந்தோஷம் தான் படுறாங்க. இதெல்லாம் வெளியிலேருந்து பார்த்துட்டு இருந்த மீனாட்சி பயங்கரமாக கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் பண்ணி, அத்தை இப்போ தான் அத்தை நீங்கள் சரியான முடிவு எடுத்திருக்கீங்க, நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்ல அபிராமி சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.